கலக்கிய வில்லன்களை பத்தி சொல்லி ஆகணும் சினிமாவில் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றம் அடைஞ்சு வருகிறது படங்களில் வில்லன்கள் ஹீரோக்களை விட ஸ்மார்ட்டாக அப்படியே எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி காலத்தில் போகும்போது கத்தி சண்டை சண்டை போடுபவர்களாக இருந்தார்கள் இதற்கிடையில தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் வில்லன்கள் எல்லாருமே தங்களுடைய கோரமான முகம் மற்றும் குரலை வைத்து மிரட்டினார்கள் அப்படி நைன்டி கிட்ஸ்களை அலரவிட்ட ஐந்து வில்லன்களை பற்றி பார்க்கலாம் ஆர் பி விஸ்வம் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத வில்லன் ஆர் பி விஸ்வம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே இவரை பிளாக் கோப்ரா என பாராட்டியிருக்கிறார் அறுவடை நாள் என்னும் படத்தில் ஊர் நாயெல்லாம் வர சொன்னா வீட்டுக்கு ஒரு நாய் வந்திருக்கு என்ன ஒரு வசனம் பேசியிருப்பார் அதிக சத்தம் இல்லாமல் எதிரியில் இருப்பவர்கள் ஏற இறங்க பார்த்துவிட்டு முணங்குவது போல் இவர் பேசும் வசனங்கள் பெரிய அளவில் பயத்தை கொடுக்கும் சின்ன ஜெமின் படத்தில் தன்னுடைய வில்லத்தனத்தின் உச்சத்தை காட்டி மிரட்டியிருப்பாரு ராமி ரெட்டி தமிழ் தெலுங்கு இந்தி கன்னடம் என எல்லா மொழிகளையும் தன்னுடைய வில்லதனத்தை காட்டியவர் தான் ராமி ரெட்டி நைன்டி ஸ்கிட்ஸ்களின் ஃபேவரட் படமான அம்மன் படத்தில் இருளான பேக்ரவுண்டில் ஜண்டா என இவர் கொடுக்கும் சவுண்டு அப்பொழுது டிவியில் படம் பார்ப்பவர்களை அலர விட்டிருக்கு நரபலி கொடுக்க முடியாமல் சௌந்தர்யா இவரை தடுத்து விடுவதால் அந்த படத்தில் அடுத்தடுத்து இவர் செய்யும் சூழ்ச்சிகள் இப்பொழுது பார்த்தாலும் திகிலை கொடுக்கும் சலீம் கோஸ் சலீம் கோஸ் விஜயகாந்த் நடித்த சின்ன கவுண்டர் படத்தில் சக்கரை கவுண்டராக தன்னுடைய வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார் விஜய் நடிப்பில் வெளியான வேட்டைக்காரன் படத்தில் வேதநாயகம் என்னும் கேரக்டர் வாழ்ந்து இருப்பாரு வேதநாயகன்னா பயம் என்று ஒரு அடிக்கடி சொல்லும் இந்த வசனம் பெரிய அளவில் பிரபலமானது ராஜன் பி தேவ் ராஜன் பி தேவ் தமிழ் சினிமாவில் நல்ல படங்களில் நடித்திருந்தாலும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் லவ் டுடே படத்தில் சுபலட்சுமியின் அப்பாவாக வில்லதனத்தில் மிரட்டியிருப்பார் அவருடைய பன்முக திறமை கொண்ட நடிப்பிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பார்க்க வேண்டிய படம் என்றால் நடிகர் பார்த்திபனுடன் இவர் இணைந்து நடித்த வாய்மையே வெல்லும் படம்தான் பாலாசிங் நடிகர் பாலாசிங் பெரும்பாலும் உலக நாயகன் கமலஹாசனின் படங்கள் அதிகமாக நடித்திருக்கிறார் இவருடைய வில்லத்தனமான நடிப்பிற்கு மிகப்பெரிய உதாரணம் புதுப்பேட்டை படத்தில் இவர் நடித்த அன்பு கேரக்டர் தான் அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காரன் மதராசப்பட்டினம் போன்ற படங்களிலும் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார்